எல்லோருக்கும் வணக்கம். வர சீசன் பார்த்தீங்கன்னா வெயில் காலங்க. இந்த வெயில் காலங்களில் ரோஜா செடியை எப்படி நம்ம நடவு பண்ணுறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கிட் ரோஸ் வாங்கியிருக்கேன். அதாவது இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ரோஸ் செடிங்க. எல்லா சீசனுக்கும் நமக்கு பூக்களை தரக்கூடிய ரோஜா செடி. அதாவது சம்மர் சீசன்லேயும் பூக்கும், நமக்கு வின்டர் சீசன்லேயும் இது நிறைய பூக்களை கொடுக்குங்க. இந்த மாதிரி ஒரு பூக்கக்கூடிய செடியை நம்ம எப்படி நடவு பண்ணி இந்த செடிக்கு தேவையான கரெக்டான மண் கலவை, என்னென்ன உரங்கள் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் இந்த வெயில் காலத்தில் இந்த செடி எப்படி தண்ணியை தேக்கி வச்சுக்கிட்டு வாடாமல் வளரணும், அதுக்கு நம்ம இந்த செடிக்கு என்ன மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணலாம், அதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த நான் ஏற்கனவே நிறைய செடிகளுக்கு இந்த மெத்தடை யூஸ் பண்ணி செடிகள் நடவு பண்ணியிருக்கேங்க. என்னுடைய ரோஜா செடிகளில் எல்லா செடிகளுமே இந்த மாதிரி மெத்தடில் தான் நான் வந்து செடிகளை நடவு பண்ணியிருக்கேன். அதனால் என்னுடைய செடிகளுக்கு பார்த்திங்கன்னா தண்ணியோட ப தேவை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் தேவைப்படும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் நான் செடிகளுக்கு தண்ணியை கொடுப்பேங்க. இப்போ மண் கலவையை பார்க்கலாம். இந்த ஆர்கிட் ரோஸ்க்கு பார்த்திங்கன்னா நான் வந்து என்னுடைய தோட்டத்தை மண்ணை தான் எடுத்திருக்கேன். இந்த மண் பார்த்திங்கன்னா புது மண். இது வரைக்கும் இதில் எந்த ஒரு செடியும் நான் நடவு பண்ணவே இல்லை. அதனால் இந்த செடிக்கு என்னென்ன உரங்கள் கொடுக்குறேன்னு இப்போ பாருங்கள். செடியோட ரோஜா செடிக்கு மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா அந்த மண் வந்து உதிரி உதிரியாக இருக்கணுங்க. அதாவது கெட்டியான பதத்தில் இருக்கக்கூடாது. களிமண், செம்மண் பார்த்திங்கன்னா ரொம்ப இறுகலான செம்மண், இந்த மாதிரி மண்ணெல்லாம் நம்ம இதை வைக்கக்கூடாதுங்க. எந்த ஒரு மண் கலவையும் நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். இந்த மண் பார்த்திங்கன்னா நமக்கு சவுடு மண் மாதிரி இருக்கும், ரொம்ப உதிரி உதிரியாக மணல் மணலாக இருக்குங்க. இந்த மாதிரி மண் தான் என் மாடி தோட்டத்தில் இருக்க எல்லா செடிகளையும் நான் நடவு பண்ணியிருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து வெஜிடபிள் கம்போஸ்ட் எடுத்திருக்கேங்க. வீட்டிலே தயாரித்த வெஜிடபிள் கம்போஸ்ட் ஒரு நல்லா ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லா கம்போஸ்ட் ஆகிருக்கு. அதுலேருந்து ஒரு நாலஞ்சு கை சேர்த்துருக்கேன். அடுத்து நான் இப்போ எடுத்திருக்கிற உரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாட்டு தொழு உரம். இந்த மாட்டு தொழு உரம் நல்லா மக்குன மாட்டு தொழு உரமாக இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு இந்த மாட்டு தொழு உரத்தை நம்ம மக்க வச்சு தான் செடிகளுக்கு பயன்படுத்தணும். அந்த மாட்டு தொழு உரத்தை நம்ம பச்சையாகவே செடிகளுக்கு கொடுக்கக்கூடாதுங்க. அது அப்படி கொடுத்தா செடிகள் வந்து நமக்கு வேரழுகல் வந்துடும். அதுவும் இல்லாத செடி வந்து சீக்கிரமாக கருகி போயிடும். அதனால் பச்சையான மாட்டு தொழு உரத்தை செடிகளுக்கு எப்போவுமே கொடுக்கக்கூடாது. நான் ஒரு ரெண்டு மாதம் ஆன இந்த மாட்டு தொழு உரத்தை மக்க வச்சு தான் என்னுடைய செடிகளுக்கு கொடுக்குறேன். இந்த மாட்டு தொழு உரம் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா செடிகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். இலைகள் துளிர்களாக நமக்கு நல்லா வரங்க. என்பிகே சத்து இந்த தொழு உரத்திலே இருக்குது. அடுத்து நான் எடுக்கக்கூடிய உரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மண்புழு உரங்க. இது மண்புழு உரம் நம்ம ரொம்ப ஈஸியாக தயாரிச்சிடலாம். நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க இலை தழைகளை நம்ம மக்க வச்சாலே நமக்கு மண்புழு உரம் கிடச்சிருங்க. இதில் எவ்வளோ மண்புழுக்கள் இருக்குது பாருங்கள், சின்ன சின்ன மண்புழுக்கள். இதுலேருந்து ஒரு மூணு கையளவு இந்த மண் கலவையில் நான் சேர்த்துக்கிறேங்க. இதுவும் என்னுடைய மாடி தோட்டத்திலே நான் தயாரித்த மண்புழு உரம் தான். இதெல்லாம் சேர்த்து இந்த மண் கலவையை நான் ரெடி பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு நாலு ரோஜா செடி நடவு பண்ண போகிறேங்க. அதனால் மண் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையா தான் எடுத்திருக்கேன். ஆனால் நம்ம தொட்டியில் நிரப்பும் போது பார்த்திங்கன்னா கம்மியாக தான் நான் மண்ணை எப்போவுமே செடிகளுக்கு வைப்பேங்க. நிறைய மண்ணெல்லாம் நான் வைக்க மாட்டேன்.
இது ஒரு தக்காளி பெட்டிங்க. இந்த தக்காளி பெட்டியில் ஒரு பாதி அளவு தான் நான் மண்ணை நிரப்பி இப்போ செடிகள் நடவு பண்ண போகிறேன். நான் பார்த்திங்கன்னா இப்போ தேங்காய் சரட்டை எடுத்திருக்கேங்க. ஒரு நாலு தேங்காய் சரட்டை எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் சரட்டையை வச்சு நம்ம இந்த செடிகளை நடவு பண்ணும்போது பார்த்திங்கன்னா செடிகளுக்கு தேவையான தண்ணியை தேக்கி வச்சுக்கிட்டு அந்த செடியோட வேருக்கு எப்போவுமே இந்த தேங்காய் சரட்டை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம இந்த தேங்காய் சரட்டையை வைக்கிறதுனால வேர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதுங்க. வேருக்கு எந்த ஒரு டிஸ்டர்பும் இருக்காது. அந்த வேர்கள் வந்து இந்த தேங்காய் சரட்டையில் போய் நல்லா சுற்றிக்கங்க. செடியோட வளர்ச்சியும் இன்னும் நல்லாயிருக்கும். தண்ணியை எப்போவுமே தேக்கி வச்சுட்டு செடிகளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு உடனே ஒரு சந்தேகம் வரலாம், வெயில் காலத்துக்கு ஓகே, மழை காலத்துக்கு செடிகள் அழுகி போயிடுமா நீங்கள் யோசிக்கலாம். கிடையவே கிடையாதுங்க. என்னோடய மாடி தோட்டத்தில் இருக்க எல்லா ரோஜா செடிகளுக்கும் நான் இதே மெத்தடை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணியை தாராளமாக வெளியே தள்ளிட்டு ஈரத்தன்மையோடு தான் இருக்கும். செடிக்கு எந்த ஒரு வேர் பாதிப்புமே வராதுங்க. மழை பேஞ்சு முடித்த உடனே நம்ம தொட்டியில் தண்ணி தேங்குதான்னு மட்டும் பார்த்துக்கணும். தேங்காமல் தண்ணி எல்லாமே வெளியேறிடுச்சுன்னா இந்த ரோஜா செடி ஒன்றுமே ஆகாதுங்க. நீங்கள் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் எல்லா ரோஜா செடிகளும் தாராளமாக நடவு பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா ஆர்கிட் ரோஸு. இதோட விலை பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய். ஏன்னா இது நிறைய பூக்கக்கூடிய ரோஜா செடி, கொத்து கொத்தாக பூக்களை கொடுக்கும். எனக்கு இந்த செடி வளர்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால் இந்த செடியை நான் இப்போ வாங்கியிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி ரோஜா செடி வாங்கினோடனே அதை அப்படியே நடவு பண்ணாதீங்க. அதோட கவரை எடுத்துகிட்டு அந்த செடியை கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வைங்க. ஊற வச்சிட்டிங்கன்னா அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக உதிரி உதிரியாக லூஸ் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம இந்த தொட்டியில் வச்சு நடவு பண்ணணும். நான் ஏற்கனவே கொஞ்சமாக தேங்காய் சரட்டை வச்சு மண்ணை நிரப்பிட்டேன். அதுக்கு மேலே இந்த செடியை வச்சுட்டு இப்போது இதுக்கு மேலே மண்ணை போட்டு நிரப்பி நல்லா அந்த வேரை அணைச்சி விட்டுறேன். அவ்வளோதாங்க. மண்ணே நான் இவ்வளோ தான் போடுறேன், இதுக்கு மேலே மண்ணே போடலை. ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் நிறைய மண் வச்சாதான் செடிகள் வளரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. கொஞ்சமான மண்ணே போதும். ஆனால் தொட்டி மட்டும் கொஞ்சம் அகலமாக எடுத்துக்கணுங்க. அகலமாக இருந்தால் தான் அந்த செடியோட பக்க கிளைகள் நல்லா படர்ந்து வரும், நமக்கு பூக்களை நிறையா கொடுக்கும். இந்த செடியை வச்சாச்சு. செடிக்கு தேவையான தண்ணியும் நம்ம கொடுத்தாச்சு. ஆரம்பத்தில் வெறும் தண்ணி தாங்க கொடுக்கணும், எந்த ஒரு உரமும் கொடுக்கக்கூடாது. எப்போ ஒரு ரோஜா செடியை வச்ச உடனே பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் காஞ்சி தான் வளரும். ஆனால் அதை அப்படியே நம்ம காய விட்டுறக்கூடாது. காஞ்சி போன செடியும் எப்படி துளிர் விட்டு வளர வைக்கிறதுன்றது அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் போடுறேங்க. அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். எந்த ஒரு ரோஜா செடியும் காஞ்சாலும் மறுபடியும் அதை துளிர் விட்டு வளர வைக்க முடியும். காஞ்ச ரோஜா செடியையும் துளிர் விட்டு வளர வைக்கக்கூடிய ஒரு ஃபெர்டிலைசரை நான் ரெடி பண்ணி இந்த செடிகளுக்கெல்லாம் கொடுக்குறேங்க. அது என்னன்றது அடுத்த வீடியோவில் போடுறேன். கண்டிப்பாக யாரும் அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் மாடி தோட்டத்தில் ரோஜா செடிகள் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்களா நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்தடுத்த வீடியோவை கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள்.
இயற்கையை நேசிப்போம். நன்றி.